ஹாய், ரேஷன் அரிசியில் நம்ம பஞ்சு போல் இட்லி பண்ணலாங்க. இதில் 2 அளவுக்கு வந்து ரேஷன் குண்டரிசி சேர்த்துருக்கேன். அரை அளவுக்கு ரேஷனில் இந்த பச்சரிசி சேர்த்துருக்காங்க. ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு நிறையா இருக்கும். ஸோ அதில் கல் உப்பு போட்டு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து கழுவுனிங்கன்னா அது பாருங்கள் எண்ணெய் பிசுக்கு மாதிரி வரும். இப்போ நல்லா அதை அலசி நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 தடவை அலசி எடுத்தாச்சு. இதில் நான் 2.5 டம்ளர் வந்து இட்லி அரிசி சேர்க்குறேன். அதையுமே போட்டு கழுவி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அலசி ஊற வச்சாச்சு. இப்போ 5 அளவுக்கு அரிசிக்கு நான் 1 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. நான் ஃப்ரிட்ஜில் வந்து உளுந்தை வந்து ஊற வச்சிடுறேன். அரிசி வந்து வெளியில் தான் ஊற வச்சுருந்தேன். அது ஒரு 2.5 மணி நேரம் ஊறி இருந்ததுங்க. ஸோ இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டலாம். நான் உளுந்து பார்த்திங்கன்னா உதயம் உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு அளவுக்கு அரைக்கிறது எவ்வளோ உபரி வரும் பாருங்கள். இது பாருங்கள், இப்போ கிரைண்டரில் முதல்ல நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு உளுந்து கொஞ்சம் அரைப்பட்டதுக்கப்புறமா தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைக்கணும். இப்போ ஒரு அளவுக்கு உளுந்தில் எவ்வளோ மாவு வருது நீங்கள் பாருங்கள். இதை பாருங்கள், ஒரு இவ்வளோ மாவு வந்திருக்குது ஒரு அளவுக்குல. இது அரைப்பட்டுடுச்சுங்க. இதை நம்ம எடுத்து ஒரு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் எடுத்து இப்படி கொட்டும் போது ஓரளவுக்கு இப்படி விழுற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம ஒரு குண்டால சேர்த்துக்கலாம். மாவு எடுத்தாச்சுங்க, உளுந்து மாவு. இப்போ அரிசியை நம்ம அரைக்க போட்டுடலாம். அரிசிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்படும். உளுந்து எனக்கு அரைக்கிறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. ஆனால் நீங்கள் அரிசிக்கு பார்த்திங்கன்னா 2லேருந்து 2.5 டம்ளர் தண்ணி தேவைப்படும். பாருங்கள், இப்போ அரிசி கொர கொரன்னு இருக்குது, இன்னும் கொஞ்சம் அரைப்படட்டும். ஓகேங்க, இப்போது அரிசி பார்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டுடுச்சு. அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எனக்கு இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு 2 குண்டா வந்தது. ஒரு பெரிய குண்டா ஃபுல்லாகவும் இன்னொன்று வந்து ஒரு சின்ன குண்டாவில் வந்தது. இப்போ இந்த 2 மாவையுமே வந்து நல்லா கலந்து அடிச்சுக்கலாங்க. இது சின்ன குண்டாவில் வந்த மாவு. பாருங்கள், 2 மாவையும் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் உப்பு சேர்க்க மாட்டேன். இட்லி ஊற்றும் போது தாங்க நான் உப்பு சேர்த்துப்பேன். 2 மாவையுமே இப்போது கலந்து மூடி போட்டு வச்சுடுங்க. நான் ஒரு 5 ஹவர்ஸ் வந்து நான் வந்து வெளியே வச்சுருந்தேங்க. ஒரு மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். சின்ன மாவு வந்து எப்படி பொங்கியிருக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு மாவு எனக்கு. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து இட்லி ஊற்றலாங்க. இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஃபஸ்ட்டு சூடாக ஆக்கிடுங்க. தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் இட்லி நீங்கள் ஊற்றி வைக்கணும். ஓகேங்க, இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு மாவு பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த இட்லி வந்து ஊற்றி வச்சாச்சுங்க. பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் உங்களுக்கு இட்லிக்கு. ஓகேங்க, இப்போ மூடி போட்டு வேக விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி வந்து வந்திருக்கு பாருங்கள். நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், நீங்கள் ரேஷன் அரிசியிலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வரும் நல்லா. ஆனால் நீங்கள் கழுவிட்டு சேர்க்கணும். நான் சொன்ன ரேஷியோவில் சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இட்லி சாஃப்டாக வருங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.